வணக்கங்க. எங்கள் வாஷிங் மிஷினில் தண்ணி எடுக்கிற பிரச்சனை இருந்துச்சுங்க. அதாவது நம்ம துணியெல்லாம் போட்டு லிக்விடெல்லாம் ஊற்றிடுவோம். அப்போ வந்து தண்ணி எடுக்கும். தண்ணி எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிக்கணுங்க. ஒரு நாலு சுற்று வரலும் சுற்றும். அதுக்கப்புறம் என்ன செய்யும், தண்ணி எடுத்த தண்ணியை ஃபுல்லாக வெளியேற்றிட்டு உருன்னு ஒரு சவுண்டு வந்து வாஷிங் மிஷின்லேருந்து வருங்க. நம்ம போய் அப்போ பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஆன் பண்ணோம்னா பழையபடி தண்ணி எடுக்க ஆரம்பிக்குங்க. தண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் ஆனோடனே வெளியேற்றிடுதுங்க. இது காரணம் வந்து தண்ணி வந்து வாஷிங் மிஷினில் குறிப்பிட்ட லெவல் வரலும் இருக்கணும் அப்படின்னு செட் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்குது. நாங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு பார்த்தோங்க. அவங்க வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியிலேருந்து வர்றது எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. செக் பண்ணால் தண்ணி ப்ரெஷர் இருக்குதுங்க. ஆனால் உள்ளே வரும்போது மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அதனால அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மிஷின் எவ்வளோ நாள் ஆச்சு வாங்கி அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இருக்குங்க அப்படின்னு சொன்னோம். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வாஷிங் மிஷின் தான் கெட்டுருச்சு, அதனால நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் வேணால் மாற்றுங்க, இது வரலும் தண்ணி கரெக்டாக தான் இருக்குது, மிஷின் தான் வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது சரியாகணும்னா நீங்கள் வாஷிங் மிஷின் ஓடும்போது கொஞ்சம் தண்ணி நீங்கள் கொஞ்சம் மக்கில் ஊற்றி விடுங்க, சரியாக போயிடும் அப்படின்னாங்க. நாங்களும் ஊற்றி பார்த்தோம். அது மாதிரி மிஷின் ஓடிக்கிட்டு தாங்க இருந்துச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஊற்றணும், திரும்ப ஒவ்வொரு தடவை ரின்ஸ் ஆகும் போதும் நாலு மக்கு அஞ்சு மக்கு அந்த மாதிரி ஊற்றுனாதாங்க தண்ணி வெளியே எடுக்காமல் ஓட ஆரம்பிச்சுது. நாங்களும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க, சரியாயிருமோ என்னமோ அப்படின்ட்டு. சரியாகவே இல்லைங்க. தினம் துவைக்கும் போதெல்லாம் இதே மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுங்க. இப்படியே ஒரு ஆறு மாதமாக ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் சரி நம்ம கழட்டியே பார்த்துடலாம், மிஷின் தான் பழசாயிருச்சுல்ல அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கழட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. கழட்டி பார்க்கும்போது உள்ளே வந்து தண்ணி வர்றதெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது. அந்த ஒரு கலர் பிளாக் கலரில் ரெண்டு டியூப் இருந்துச்சு, பிளாஸ்டிக் டியூப் தான் இருந்துச்சு. அந்த டியூப்பில் வர்ற வரலும் கரெக்டாக தான் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாக்ஸில் வந்து வரும்போது தான் நமக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக வர்றது தெரிஞ்சுது. இந்த மிஷின் வந்து ஐஎஃப்பி கம்பெனியோடதுங்க. இந்த மூடியில் வந்து பின்னாடி பக்கம் ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருந்தாங்க. அதை கழட்டினோடனே அந்த மூடியை வந்து முன்னாடி பக்கம் தள்ளுனா அப்படி இழுத்தோம்னா அந்த மூடி கழண்டுக்குச்சு. கழட்டின முன்னாடி பாருங்கள், உள்ளே வந்து ரெண்டு டியூப் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, அந்த வாஷிங் மிஷினோட பின்னாடி பக்கம் இருந்து நான் எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு டியூபும் வந்து தண்ணி வர்ற டியூப்பு தான், மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸுக்கு தான் தண்ணி வந்து நமக்கு முன்னாடி பக்கம் தண்ணி விழுகிற மாதிரி வருது. மெக்கானிக் வந்திருந்தப்ப இந்த ரெண்டு பிளாக் கலர் டியூப் வரலும் தண்ணி செக் பண்ணிட்டு இந்த டியூப் ரெண்டையும் மாற்றி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த பாக்ஸில் தான் ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலங்க. இது வரலும் தான் வருது, அதுக்கப்புறம் வந்து மிஷினில் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக போயிட்டாங்க. நாங்கள் சரி இந்த பாக்ஸை வந்து கழட்டி பார்ப்போம் அப்படிங்கிறதுனால பாக்ஸ்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கலாம், ஒரு வேளை உப்பு அடைச்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கைங்க. திரும்ப கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பாக்ஸை வந்து கழட்டிட்டோங்க. பாக்ஸை கழட்டும் போது நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. நான் அடியிலேருந்து உள்ள முழு பாக்ஸையும் கழட்டிட்டோம். ஆனால் அப்படி கழட்டிருக்க தேவையில்லைங்க. மேலே வந்து லாக் இருக்குது, மேல் மூடியை மட்டும் கழட்டுறதுக்கு நாலு பக்கம் இருக்குதுங்க இந்த லாக்கு. இந்த லாக்கை எடுத்தோம்னா அந்த மேலே மூடியை வந்து நம்ம கழட்டிடலாம் ஈஸியாக. இந்த டியூப் பிளாக் கலர் டியூப்பை வந்து கழட்டிட்டு நம்ம இந்த பாக்ஸை மட்டும் க்ளீன் பண்ணியிருந்துருக்கலாங்க. நாங்கள் தெரியாமல் நான் அடியிலேருந்து கழட்டிட்டோம், அதனால அந்த வீடியோ எடுக்கல.
முன்னாடி பக்கம் அந்த ட்ரேக்கு மேலே கரெக்டாக இருக்குது பாருங்கள் அந்த ஒயிட் கலர் பாக்ஸு. இந்த பாக்ஸில் தான் வந்து உப்பு அடைச்சிருந்துச்சு. இப்போ இதை தான் கழட்டி நாங்கள் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு கழட்டிட்டோங்க. இந்த பாக்ஸோட நாலு லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு லாக்கு மட்டும் கழட்டணும்னா மேல் பக்கத்தை மட்டும் மேலால் கழட்டிக்கலாம். ஆனால் நாங்கள் அது தெரியாமல் அடியிலேருந்து கழட்டினதுனால எங்களுக்கு மாட்டுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துச்சுங்க. முழு பாக்ஸையும் மாட்டும் போது ரொம்ப நேரம் டைம் எடுத்துச்சு. அதனால மாட்டும் போதுமே எங்களால் வீடியோ எடுக்க முடியலங்க. இப்போ இந்த பாக்ஸ் தாங்க அந்த பாக்ஸ் நான் முழுசாக கழட்டிட்டு வந்தது. இப்போ பாருங்கள் இதில் எவ்வளோ உப்பு பிடிச்சிருக்குது அப்படின்னு. ஏன்னா வருஷம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலுமே இது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இப்போ எங்கே உப்பு அதிகமாக பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பைப்பில் தாங்க அந்த பிளாக் கலர் டியூப் மாட்டிருந்துச்சு இல்லைங்களா, அதுலேருந்து தண்ணி உள்ளே வரும்போது அதில் உள்ளே வந்து ரொம்ப சுருக்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால ப்ரெஷர் அதிகமாகிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அந்த ஹோலில் வந்து நல்லா உப்பு அடைச்சிக்கிச்சு. இப்போ அதை நான் வந்து ஆசிட் ஊற்றி நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்தோங்க. ரொம்ப நேரம் ஆச்சு அது உருகி வர்றதுக்கு. ஏன்னா அது தண்ணி அப்பப்போ காஞ்சிக்கிட்டு இருந்தாலும் உள்ளே இருக்க உப்பு தண்ணிங்கிறதுனால நிறைய உப்பு பிடிச்சிருச்சுங்க. ரொம்ப கம்மியாக தான் ஹோல் தெரிஞ்சுது. க்ளீன் பண்ண பின்னாடி கொஞ்சம் நல்லா தண்ணி ப்ரெஷர் வர ஆரம்பிச்சுதுங்க. நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து திருப்பி போட்டோம். சரி இல்லைன்னா பாக்ஸ் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு கூட மாற்றி வாங்கலாமா அப்படின்னு யோசித்தோம். இப்போ பாருங்கள் அந்த க்ளீன் பண்ண பின்னாடி தண்ணி வந்து நாங்கள் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது தண்ணி அந்த சின்ன சின்ன ஓட்டை வழியாக நல்லா வேகமாகவே தண்ணி வந்துச்சு. சரி இன்னி பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு நாங்கள் மாட்டலான்னு மாட்டிட்டோங்க. இப்போ மாட்டுற பின்னாடி பாருங்கள் அதில் வந்து தண்ணி எவ்வளோ தூரம் அதிகமாக வருது அப்படின்னு. இந்த ட்ரே இருக்கும்போது நம்ம கொஞ்சம் தண்ணி வர்றது கூட தெரிலங்க. இந்த ட்ரேயை கழட்டிட்டு காட்டுற பாருங்க எவ்வளோ தண்ணி அதிகமாக வருதுன்னு. இது முன்னாடியே செக் பண்ணி போட்டிருந்தோம்னா ரொம்ப நாள் இந்த மாதிரி ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிற வேலை மிச்சமாக இருக்குங்க. தினமும் வாஷிங் மிஷின் ஓடும் போதெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஊற்றிட்டா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை ரின்ஸ் அப்பையும் தண்ணி வந்து நாலு மக்கு அஞ்சு மக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் தாங்க, உப்பு தான் அடைச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம தண்ணி வந்து எல்லாமே உப்பு தண்ணிங்கிறதுனால வருஷம் ஆகும்போது உப்பு அடைச்சிக்கிச்சுங்க. இந்த மாதிரி சின்ன உப்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு வாஷிங் மிஷினையே மாற்றணும் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க போயிட்டாங்க. அதனால நாங்கள் சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு பார்த்ததுக்கு இது பிரச்சனையே இல்லைங்க. இப்போதைக்கு நல்லா தாங்க ஓடிட்டுருக்கு வாஷிங் மிஷினு. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே மெக்கானிக் சொன்னாங்க அப்படின்னு நம்ம மாற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. மிஷின் நல்லா தாங்க இருக்குது எங்களுது. ட்ரம்மு தான் ஒரு ரெண்டு தடவை மாற்றினோம். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனைலாம் இல்லைங்க. இப்போ நார்மலாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.